வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power 9 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் நம்ம ரமண மகரிஷி பற்றி தான் பார்க்க போகிறோம். சுருக்கமாக தான். இவர் எங்கே பிறந்தார், அவருடைய தாய் தந்தையார் பேர் என்ன, இவர் போயிட்டு திருவண்ணாமலையில் போயிட்டு எப்படி தவத்தில் போய் அங்கேயே அமர்ந்து ஒரு முழுமையாக இறைநிலையை உணரத்துக்கு அவர் எப்படிலாம் அவர் சென்றார் என்பதை பற்றி நம்ம இப்பதிவில் பார்க்கலாம். அவருடைய இயற்பெயர் வெங்கடராமன் ஐயர். பிறந்த இடம் திருச்சூழி. பிறந்த தேதி 30 டிசம்பர் 1879. தந்தையார் பெயர் சுந்தரம் ஐயர், தாயார் பெயர் அழகம்மாள். இவருடைய சகோதரர் நாகசுந்தரம், சகோதரி அலமேலு. அவருடைய தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா அத்வைதம், சமயம் இந்து, குரு அருணாச்சலம். அவருடைய இலக்கிய பணிகள் நான் யார், who I am ஐ. அருணாச்சலத்திற்கு 5 பாடல்கள் எழுதினார். ரமண மகரிஷி அவர்களுடைய இளம் வயது பருவத்தில் அவர் எப்படி இருந்தார், அவர் எப்படி போயிட்டு திருவண்ணாமலைக்கு போயிட்டு அவர் அங்கேயே இருந்து தவம் பண்ணான்றதெல்லாம் பார்க்கலாம். இவர் விருதுநகர் மாவட்டம் திருச்சூழியில் 1879ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் நாள் சுந்தரம் ஐயர் அழகம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு நாகசுவாமி என்கிற மூத்த சகோதரர் உண்டு. இவரது இயற்பெயர் வேங்கடராமன் ஆகும். இவர் மதுரையில் ஸ்காட் நடுநிலைப்பள்ளி கல்வி பயின்றார். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகம் காட்டினார். ஒரு முறை உறவு முறை பெரியவர் ஒருவர் திருவண்ணாமலையில் இருந்து வந்திருக்க அவர் வாயிலாக திருவண்ணாமலை பற்றிய ஆவல் அதிகரித்தது. பின்னர் பெரிய புராணம் போன்ற நூல்களை பயின்று வர இறை அடியார்கள் மீதும் இறைவனை பற்றி அறிதலிலும் நாட்டம் ஏற்பட்டது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்லும் பழக்கமும் ஏற்பட்டது. அவரது 16ஆம் வயதில் மதுரையிலிருந்து அவருடைய சித்தப்பா வீட்டில் ஒரு நாள் திடீரென ஒரு மரண அனுபவம் அவருக்கு கைகூடிற்று.
அவ் அனுபவத்தில் மரணிப்பது எது? உடல்தானே மரணிக்கின்றது. நான் மரணிப்பவன் அல்லன். ஆகவே உண்மையான நான் யார் என விசாரித்து நான் உடல் அல்லன், ஆன்மா என்ற உண்மையை அறிந்தார். இந்த ஆன்மாவே எல்லாம் வல்ல பரம்பொருளாயிருக்க வேறொன்றும் இல்லாத நிலையில் எல்லாவற்றையும் அறிந்து தெளிந்தார். இவ்வாறு ஆன்மீக தெளிவு பெற்ற பின் தன் சுற்றமெல்லாம் துறந்துவிட்டு ரயில் ஏறி 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 1 அன்று திருவண்ணாமலையை வந்து அடைந்தார். அந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் சிறிது காலம் தியானம் செய்தார். பின்னர் அங்கிருந்து பாதாளலிங்கத்தின் அருகே சென்று தியானம் அமர்ந்தார். அங்கு சிறு பிள்ளைகளின் விஷம செய்கைகளிலிருந்து சேஷாத்ரி சுவாமிகள் அன்பர்களின் மூலம் காத்தார். பின்னர் விருபாட்சி குகை, கந்த ஆசிரமம், மாமர குகை, குருமூர்த்தம் என பல இடங்களில் வாசம் செய்து இறுதியில் திருவண்ணாமலை அடிவாரத்தில் தங்கினார். அங்கேயே ரமண ஆசிரமம் உருவானது. இவரது சீடர்களின் ஒருவரான காவிய கண்ட கணபதி முனி என்ற சமஸ்கிருத பண்டிதர் ஒருவராலேயே இவருக்கு ரமண மகரிஷி என பெயர் சூட்டப்பட்டது. அதுவரை அவரை பிராமண சுவாமிகள் என்றே அழைத்தனர். கையில் ஏற்பட்ட கொடிய புற்றுநோயால் ஏற்பட்ட கட்டியை மயக்க மருந்து எதுவும் இல்லாத நிலையில் அறுவை சிகிச்சை மூலம் அகற்ற அனுமதி அளித்தார். உபதேசங்கள். ரமணரின் முக்கியமான உபதேசம் நான் யார் என்றும் ஆன்ம விசாரம். ஞான மார்க்கத்தில் தன்னை அறிதல் அல்லது முக்தி பெறுதல் இவ்வழியின் நோக்கம். உபநிடதங்கள் மற்றும் அத்வைத வேதாந்த நெறிகள் ஆகியவற்றின் சாரத்தினை இவரது உபதேசங்களில் காணலாம். இவரது உபதேசங்களின் தொகுப்பான நான் யார் என்ற புத்தகம் முதன்மையானதாகும். ஆதிசங்கரின் ஆகமமான ஆத்ம போதனை தமிழில் வெண்பாக்களாக ரமணர் வழங்கியுள்ளார். ஒரு பொருளை தியானிப்பது என்பது ஒருபோதும் உதவாது. தியானிப்பவனும் தியானிக்கப்படும் பொருளும் ஒன்றே என்பதை உணர வேண்டும். ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையின் பல இடங்களில் தங்கிய ரமண மகரிஷி 1922இல் அவரது தாயின் தேக மறைவிற்கு பிறகு திருவண்ணாமலையின் அடிவாரத்தில் தாயார் சமாதி வைக்கப்பட்ட இடத்திற்கு வந்து அங்கேயே நிரந்தரமாக தங்கலானார். அங்கு அவரது சீடர்களால் ஆசிரமம் ஒன்று உருவாக்கப்பட்டது.
இதன் பின்னர் மகரிஷி சமாதி அடையும் வரை அந்த ஆசிரமத்தை விட்டு எங்கும் செல்லவில்லை. அவருடைய தமிழ் படைப்புகள்லாம் சிலவற்றை நாம் பார்க்கலாம். உபதேச உந்தியார், உள்ளது 40, உள்ளது 40 அனுபந்தம், ஏகன்ம பஞ்சகம், ஆன்ம வித்தை, உபதேச தனிப்பாக்கள், ஸ்ரீ அருணாச்சல அஷ்டகம், ஸ்ரீ அருணாச்சல நவமணி மாலை, ஸ்ரீ அருணாச்சல பதிகம், நான் யார், விவேக சூடாமணி அவதாரிகை, பகவத்கீதை சாரம், குருவாசக கோவை, ஸ்ரீ ரமண 108. ஸ்ரீ ரமணரின் மாணவர்கள் ஒரு ஆசிரமத்தையும் ஒரு கோவிலையும் கட்டினார்கள். மேலும் ஏராளமான பார்வையாளர்களுக்கான இடத்தையும் கட்டினார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான உணவை உண்டனர். மேலும் ரமணர் அவர்களுடன் உணவின் போது அமர்ந்தார். மேலும் சிறப்பு சிகிச்சை எதுவும் தேவையில்லை. இந்த ஆசிரமம் விலங்குகளுக்கான தங்குமிடமாகவும் இருந்தது. அதன் மீது ரமணர் மிகுந்த இரக்கத்தை உணர்ந்தார். நான் யார் என்ற கேள்வியின் மூலம் சுயத்தின் தன்மையை ஆராயும் முறையை ரமணர் தொடர்ந்து பின்பற்றினார். அவர் மாணவர்களை தூக்கத்தில் தொடங்கி அவர்களின் கண்களை உக்கிரமாக பார்த்தார். சில சமயங்களில் அவர் அவர்களை பார்க்க நுட்பமான உடலுடன் பயணித்தார். ஒளி உருவம் போல் மைல் தொலைவில் இருக்கும் ஒரு தேடுபவர் முன் தோன்றுவார். விழித்திருக்கும் வாழ்க்கை மற்றும் தூக்கத்தில் உள்ள வாழ்க்கை இரண்டும் தூக்கத்தின் வகைகள் என்று அவர் கூறுவார். அதை அவர் கனவு 1 மற்றும் கனவு 2 என குறிப்பிட்டார். அவற்றை வெவ்வேறு தூக்க நிலைகளை மட்டுமே கருதுகிறார். ரமணர் தன்னுடன் பிரபஞ்சத்துடனும் ஐக்கியமான நிலையில் நுழைவதற்கு உடல் மற்றும் மன இன்பங்களை துறக்க பரிந்துரைத்தார். அவரது படைப்புகளில் முடிவுகளுடன் பிணைக்கப்படாத ஒரு நபர் தனது பாத்திரத்தை வகிக்கும் நடிகராக உலகில் வாழ முடியும் என்று அவர் நம்பினார். ஆனால் அவர் மேடையில் தனது பாத்திரத்தை வகிக்கிறார் என்பதை அவர் அறிந்திருப்பதால் உணர்ச்சி கொந்தளிப்பிலிருந்து விடுபடுகிறார். வாழ்க்கை ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே. அவரது தாயார் இறந்தபோதும் ஆசிரமத்தில் திருடர்கள் புகுந்த போதும் கூட அவர் கொண்டிருந்த இந்த மனப்பான்மை எல்லா சூழ்நிலைகளிலும் தெளிவாக தெரியும்.
அவர்கள் விரும்பிய அனைத்தையுமே எடுத்துக்கொள்ள அவர் அனுமதித்தார். மேலும் சம்பவத்தின் போது அமைதியாக இருந்தார். திருடர்களில் ஒருவர் அவரை தாக்கிய போதும் அவர் அமைதியாகவே இருப்பார். ரமணாவுக்கு புற்றுநோய் ஏற்பட்டது. அவரது மாணவர்கள் அவரை இழந்ததை பற்றி கவலை தெரிவித்த போது அவர் பதிலளித்தார், நான் எப்பொழுதும் இருந்த இடத்திலேயே இருப்பேன் அப்படி என்று அவர் உரைத்தார். அவர் ஏப்ரல் 1950 தாமரை நிலையில் அமர்ந்து உடலை விட்டு வெளியேறினார். அவர் உச்சரித்த கடைசி வார்த்தை ஓம் என்ற புனித எழுத்து. ரமணர் மறைந்த தருணத்தில் அருணாச்சலத்தின் மேல் வானில் ஒரு பெரிய வால் நட்சத்திரம் தோன்றியது. அவர் இறைவனோடு ஐக்கியமானார். நீங்களும் முடிந்தவரை திருவண்ணாமலைக்கு சென்று ரமணரை தரிசித்து வாருங்கள். நானும் தரிசித்துவிட்டு வந்தேன். நன்றி. வாழ்க வளமுடன். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் செய்யவும்.